அனைவரையும் தைலாபுர தோட்டம் அதில் வசைக்கின்றன எப்பொழுதும் போல பாசத்தோடு வரவேற்கிறேன் இது நாற்பத்தை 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 வியாழக்கிழமை நாற்பத்தஞ்சு அஞ்சு நாம் நாங்கள் காய்கழிமையை கூடியிருக்கிறோம் இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள் இன்னைக்கு நாற்பத்தி மூணாவது திருமண நாள் நாற்பத்தி மூணு தரமா ஒரு குரல் சொன்ன மாதிரி இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் ஒரு அருமையான குரல் அந்த வகையில் இன்றைக்கு என்னுடைய பெரிய மகளுக்கு திருமண வாழ்த்துக்களை நானும் ஊடக நண்பர்களும் சேர்ந்து திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லுகிறோம் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் നിലവേറപ്പോൾ നാം അധികം നേശിക്കുന്ന പിള്ളുകളിൽ ஒரு பிள்ளை தமிழ்குமரன் தமிழ்க்குமரனுக்கு இன்றைக்கு இப்பொழுது உங்கள் முன்னாலே மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமனம் செய்கிறேன் உங்களுடைய வாழ்த்துக்களோடு அனைவருடைய வாழ்த்துக்களோடு ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி சங்கம் அனைவரும் அவருக்கு வேற வருவார்கள் ஊடக நம்பி நீங்களும் அவருக்கு ஊடக அவருக்கு ஆதரவு தருகிற ஒரு கதை சொல்ல போறேன் என்ன கதைன்னா இவருக்கு ஏற்கனவே இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது இதே போன்ற நியமனங்கள் தான் இங்கே கொடுத்தேன் அந்த வாசப்படி தெரு வாசப்படி இங்கே அது போகிறதுக்குள்ள இவர் ஃபோன் பண்ணி அப்பா கொடுத்துருக்காரு நான் உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும் வாழ்த்துகள் வாங்கணும் அப்படின்னு சொன்னார் அதெல்லாம் முடியாது நீ ராஜினாமா பண்ணு அதை கொடுத்துருவா ஒன்ற ஏற்றுக்க முடியாது என்று குரல் மறுபக்கம் மறுபக்கத்திலிருந்து வர மறுபக்கத்திலிருந்து வர பிள்ளை போய் என்னிடம் மோடி வந்து சொல்ல நானும் போய் நீ ஒன்றும் எல்லாம் பண்ண வேண்டாம் அதை கேஷியும் போட வேணாம் நியமனத்தை நீ ஒரு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டேன் மாசம் ஒன்றா ரெண்டு கூட ரெண்டு ரெண்டு மாசம் ஆகிடுமா ரெண்டு மாசம் மேல ஆகுது அதை விழித்தே அது நாட்கள் அந்த நேரம் பார்த்து கட்சியினுடைய பொதுக்குழு கட்சியினுடைய பொதுக்குழு குழு அந்த பொதுக்குழுவில் கலந்துக்கலான்ட்டு குமரன் அவருடைய மனைவி சத்யா அவருக்கு ஒரு தெய்வம் ஒரு பையன் நாலு பேரும் நாளைக்கு பொதுக்குழுனா இன்னைக்கு சாதனமே வந்து பாண்டிச்சேரி ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து தங்கிடுறாங்க இப்படி தங்கியிருக்க வேலையில் பொதுக்குழு கூடுதல் அன்று காலை ஏழு ஏழரை மணிக்கு நான் பல் தொலைக்கிக் கொண்டிருந்தேன் அப்பொழுது ஒரு ஃபோன் தமிழ்குமரன் அந்த பொதுக்குழுவுக்கு வரக்கூடாது இதை தமிழ் குமரன் கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு மனசு கேட்கலை எப்படியோ சொல்லிட்டா அவர்கிட்ட என்னுடைய மனம் நொந்து போனது நொந்து போன மனத்தோடு அவருக்கு தகவல் தெரிவிக்க அவர் அந்த பொதுக்குழுக்கு வராமல் பாண்டிச்சேரியிலே தங்கிட்டு ஊருக்கு போயிட்டார் தமிழ்குமாரன் பொதுக்குழுவுக்கு வந்து மேடையில எல்லாம் யாரும் போறவரில் கீழா இருக்கிற வரிசையில் உட்காந்துருப்பார் அதன் பிறகு ரெண்டு மாசம் கழிச்சு தமிழ் அத அந்த நியமனத்தை போய் கொண்டு போய் போட்டு நீ போய் பார்த்தியா இல்ல பாக்கல பார்க்கல பேசி போட்டிருப்பா நியமனித்தான் பேசி போட்டார் அதன் பிறகு அந்த பொறுப்பு அந்த பதவி என்னுடைய மூன்றாவது பேர் முகந்தனுக்கு வேறொரு பொதுக்குழுல அறிவித்த அப்பொழுதுதான் மைக்கு மேல் பகின்றது அதையெல்லாம் வாங்கி நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இப்பொழுது அந்த பொறுப்பை உங்கள் முன்னாலே ஊடகங்கள் முன்னாலே அவருக்கு இப்பொழுது வழங்கியிருக்கிறேன் அவர் சிறப்பாக செயல்படுவார் செயல்படுவார் செயல்பட வேண்டும் என்று நாம் அனைவரும் வாழ்த்தோம் ஒரு கட்சியில ஒரு பொறுப்பை நான் விரும்பி கொடுக்குறேன்னு சொன்னா இவரையே ஏற்றுக்கலை தமிழகம் முறைனே ஏற்றுக்கலை தன் சொன்ன அக்கா பையனையும் ஏத்துக்கல அந்த பொறுப்பும் அப்படியே காலியா இருந்தது இப்பொழுது அந்த பொறுப்பு நிரப்பப்பட்டது உங்கள் முன்னாலே அதை பார்த்தீங்க தமிழ்குமரன் நியமனம் அவர் சிறப்பாக செயல்படுவார் அவருக்கு என்னுடைய வார்த்தைகளை உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஒரு சேர நாம் அவருக்கு தெரிவிப்போம் முகநூல் ட்விட்டர் என்னமோ இப்ப நிறைய வந்திருக்கு அக்கப்போற குத்தி எழுதறப்ப மிக கேவலமாக எழுதறப்ப ராமசாமின்றோடு இருக்கிறான் அவன் செத்து போட்டான் எழுத்தான் மாலை அஞ்சு மணிக்கு எடுத்து பேஸ்புக்ல போட்டா எப்படி இருக்கும் ஒரு கதை சொல்றேன் என்ன கதையே சொல்லி கேட்டீங்க என்ன கதைன்னா என்ன மாவட்டம் பாது கும்பகோணம் என்ன மாவட்டத்தில் இருக்கு தஞ்சை மாவட்டமா கும்பகோணம் தஞ்சை மாவட்டம் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம் அங்கே இருக்கிற ஒரு பையன் அங்க இருக்கிற ஒரு பையன் ஒரு முகர்நோ இல்லை என்ன துண்டு போட்டு இருக்கணும் இரு இருக்கணும் முகத்தை மூக்களை தலையான வச்சு அழுத்தணும் அப்படின்னு ஒரு பதிவு இந்த பதிவு போட்ட அந்த பையனுக்கு இளைய சங்கத்தில் ஒரு பதவி இந்த இதுல எந்த நம்ம என்னுடைய கட்சியில் கிடையாது வேற ஒன்றத்தில் இளையா சங்கத்தில் ஒரு பதிவு இப்படி ஒரு மாதம் ரெண்டு மாதமாக அக்கப்போகிற அவத்தமாக அசிங்கமாக அறுவருக்கத்தக்க பதிவுகள் தினமும் எழுதுவதை சிலர் வாழ்க்கையாக வைத்திருக்கிறார்கள் அதையெல்லாம் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அப்படிப்பட்ட இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த செல்போன் இதுக்காக கண்டுபிடிச்சோம் இந்த மாதிரி மேலே நாடுகள் அல்ல கீழே நாடுகள்லாம் இந்த மாதிரி கேவலமாக ஒருத்தரை பற்றி போடுவதற்கு கண்டுபிடிக்கல அதை கண்டுபிடித்த விஞ்ஞானி எழுதுதான் இப்போ நடைபெறும்னு பார்த்தா வெற்றி தலை உரிவார்கள் இது ஒரு இதை எதற்கு நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லி உங்கள் உங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறெல்லாம் உங்களுடைய ஊடகங்கள் அல்லது உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு வேண்டியவர்களும் இந்த மாதிரி தாரமான பதிவு போட்டால் எழுதனா நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு ஒரு குரல் சொல்லியிருக்க இனியுள்ளவாங்க என்னாத குரல் கனி இருப்ப காய் காய்கவனும் தற்று இந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதை விட கனி இருக்கும்போது பழுத்த கனி காயாந்த காய அந்த மாதிரி ஒரு குரல் சொல்லியிருக்கார் ஆக நண்பர்களே இந்த நல்ல நாளிலே தமிழ் குமரனுக்கு ஒரு கட்சியிலே ஒரு நல்ல பொறுப்பை கொடுத்திருக்கிறேன் அவர் சிறப்பாக செயல்பட நான் அவருக்கு உறுதுணையாக இருந்து என்னுடைய கட்சியினர் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக இருந்து நல்ல பெயரை எடுத்துக் கொடுப்பார்கள் அந்த வகையில் உங்களுடைய வாழ்த்துக்களோடு அது நடைபெறும் நான் இல்லை ஒரு இது சொன்னேன் கழுத்துல மூக்கில் வச்சு அழுத்துறது அவனுக்கு மாவட்ட இளைஞர் மாவட்ட இளைஞர் மாநில மாநில இளைஞர் சங்க தொழிற்செயலாளா ஆ மாநில இளைஞர் சங்க தொழிற்செயலர் பொறுப்பு இது இதை மாதிரி போடுறதுக்காக இன்னும் நிறைய இருக்கு அப்பப்ப சொல்றேன் இப்ப இப்ப இந்த நல்ல நாடுங்களேன் அதெல்லாம் சொல்ல வேண்டியது மணி விட அடிக்கிறது சரி நீங்க எதாவது கேள்வி கேளு

விபத்து விபத்து அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இடங்களை சொல்லி இருக்கிறேன் இதுல இருந்து நாம என்ன செய்யணும்னா இனி எல்லாரும் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள் அல்லது வேறு கூட்டங்கள் நடத்துறவங்கன்னா எச்சரிக்கையாக ஒரு உயிரோடு மரியாதை கூடாது அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எடுத்து எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் அதுக்கு காவல்துறை வழிகாட்டணும் அவர் என்ன சொல்ல கண்டிப்பாக நடந்துக்கலாம் லட்சக்கணக்கான பேரை போம்புகாலில் கூட்டின எல்லாருக்கும் எல்லா கட்சியினருக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இது போன்ற துயர சம்பவங்கள் இனி ஏற்படாமல் அவர்கள் பார்த்து கொள்ளணும் அதுதான் சொல்ல என்ன பிரயோனா அதான் எல்லாரும் சொல்லிட்டோம் நாமும் சொல்லிட்டோம் உம் திமுகவில் இருக்கிற ஒரு பொறுப்பாளர் கேட்டு சரி செய்தார் இந்த இதுலையா கரூர் இல்லையா அவர் போய் பார்த்து செய்யறது என்ன செய்யணுமோ ஒரு முதல்வர் என்ன செய்யணுமோ அதை செய்திருக்காரு

அவர் சி எம் எப்படி காரணமா இருக்க முடியும் அதான் எதாவது சொன்னாங்க அக்கப்போ ராச நிறைய இருக்காங்க ஆஹ் அக்கப்போ ராஜசாமிங்க ஏதாவது எதாவது பொதுவா இப்போ மக்களுக்கு இந்த மாதிரி இந்த பேஸ்புக் டுவிட்டர் இன்ஸ்டாகிராம் இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயப்படுறாங்க ஆவா இதெல்லாம் போய் பார்க்கணுமா அப்படின்னு இந்த பார்வை குறைஞ்சி போயிருது நாம் இதோட அடுத்த வாரம் நாம் சந்திக்கலாம்